இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு கிலோ அளவிலான சிக்கன் குழம்பு. இது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கிரேவியாகவும் இல்லாமல் சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப எளிமையாகவே செஞ்சிடலாம். நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ சிக்கனை கழுவி எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. அதாவது சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடாய் சூடானவுடனே நாம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலை போட்டுட்டு மூணு கிராம்பு, மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், இது போதுமானது. அதிகமான மசாலா பொருட்கள்லாம் தேவையில்லை. அதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு லைட்டாக கிளறி விட்டு நாம் நானூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி சின்ன சின்னதாக வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுடலாம். வெங்காயம் வேகமாக வணங்கி வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கி வந்த பின்னாடி முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுடலாம். தக்காளியை நல்லா கிளறி விட்டு தக்காளி ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்த பின்னாடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுடலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காரத்துக்கு தகுந்தாப்படி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், நாலு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். மீடியம் ஹீட்டில் இருக்கணும். ஓவர் ஹீட்டில் இருந்தால் கருகி போயிடும், அடி பிடிக்கும். அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை போட்டு நல்லா கிளறி விட்டலாம். இது எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
சிக்கன் வேக வேக தண்ணி வரும் சிக்கன்லேருந்து. அதனால் கொஞ்ச நேரம் தண்ணி விடாமல் நம்ம சிக்கனை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த சமயத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை போட்டு நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். தண்ணி அதிகமாகவும் ஆட் பண்ணக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது, கிரேவி மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருக்கிற மாதிரி தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பு, நல்லா உப்பை செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மட்டும் போடணும். நம்ம ஏற்கனவே ரெண்டு தடவை உப்பு போட்டிருக்கோம். அதனால் தேவைப்பட்டால் மட்டும் தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கொதித்த உடனே ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். அப்போ தான் நல்லா சிக்கன் வெந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் அப்பப்போ கிளறி விட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். FAMILY RECIPES TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பத்து நிமிஷம் ஆனவுடனே நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு அருமையான வாசத்தோட நல்ல டேஸ்டான kozhi kulambu ready ஆயிடுச்சு. chicken kulambu இது மாதிரி வச்சு கொடுத்தா வீட்டில் விரும்பி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.